ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இனிய வெள்ளிக்கிழமை கிளியல் தரிசனம். ஆமாம், ஏய், அது சொல்கிறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு விஷயம், இந்த பதிவுக்கு முன்னாடியே ஒரு விஷயம். எல்லாம் வந்து கமாண்டில் வந்துட்டு சதிக் பாய் நல்லா பேசுங்க, நல்லா கிளிங்க, அதெல்லாம் கமாண்டு போடுறீங்களே தவிர என்னுடைய நெட்டுன்னு ஒன்று இருக்குது தெரியுமா தெரியாதா? இந்த மூதேவிகளுக்கு அவளுக பிரச்சனையே கிடையாது. நான் ஒன்றுக்கு 2-3 சேனல் வச்சுக்கிட்டு அவளுக சுற்றிக்கிட்டு இருக்காளுக. அவளுக நல்லா சம்பாரித்து நல்லா வகை வகையாக தின்னுக்கிட்டு நல்லா பீ திங்கிற மாதிரி தின்னுக்கிட்டு கிடக்குறாளுங்க. நான் வந்துட்டு ஏதோ இந்த நெட்டு இந்த 2 ஜிபியை வச்சுக்கிட்டு நான் படுற பாடு. இதில் இந்த சனியனுங்களுக்காக இந்த வீடியோ போட்டால் அப்புறம் என்னுடைய மற்ற விஷயம், நான் ஒர்க் பண்ணுறது, நான் பேசுகிறது, என்னுடைய தனிப்பட்ட விஷயங்களுக்கு எல்லாம் டர்ரா கிழியுது. அதனால் ஒழுங்கா யாராவது நெட்டு போட்டு விடுங்களா எருமைங்களா. ஆமாம், நெட்டு முடிஞ்சிருச்சு. இப்போ நான் பேசுகிறப்ப கூட நெட்டு கிடையாது, நேற்றே முடிஞ்சிருச்சு. கதம் கதம். அதனால தான் நான் நைட்டு வீடியோ போடலை, இல்லைன்னா நைட்டு வீடியோ வந்திருக்கும். இப்போ நான் காலையில் ஒய்ஃபை கனெக்ஷனில் போயிட்டு பார்த்ததுக்கப்புறம் தான் சில விஷயங்கள் கமாண்டெல்லாம் பார்த்துட்டு வந்தேன். அது மாதிரி நெட்டு போட்டு விடுங்க. என் நம்பர் தான் தெரியுமே எல்லாத்துக்கும். அதுவும் சில பேர் வந்து என் நம்பரில் வாட்ஸ்அப்பில் வர்றீங்க. வாட்ஸ்அப்பில் வந்துட்டு சில பேருடைய விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு ஆப்போசிட்டாக பேசுகிற மாதிரி அது இப்போ நான் பேசும்போதே சில பேருக்கு புரியும்னு நினைக்கிறேன். அவங்க டீம் தான் ஃப்ரெண்ட்ஸ். அவங்க டீமுக்குள்ளேயே இருந்துக்கிட்டு அவங்கள எனக்கு பிடிக்காது, அவங்க வந்து இது, அவங்கள பற்றி பேசாதீங்க, சூர்யா பற்றி பேசாதீங்க, சுமியை பற்றி பேசாதீங்க இப்படின்னு சில குரூப்பு நல்லவங்க மாதிரி வந்து பேசிகிட்டு இருக்கு. நானும் நல்லவங்க மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்கேன். இதுங்கெல்லாம் எல்லாம் எந்தெந்த பொத்தில் எந்த பாம்பு இருக்குது அப்படிங்கிறது. ஏன்டா இவ்வளோ தூரம் இறங்கி வந்து பேசும்போது எனக்கு தெரியாது யார் என்ன எப்படின்ட்டு. அது அதுக்கப்புறம் வச்சுக்கிறேன். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உண்மையிலே சொல்கிறேன், எனக்கு நெட்டு வந்து முடிஞ்சிருச்சு நேற்றோட. இப்போ இந்த வீடியோவே நான் போய்ட்டு ஒய்ஃபை கனெக்ஷனில் தான் போடணும். நான் இதை முடிச்சுட்டு தான் போவேன். அது வந்து நெட்டு வந்து இன்றைக்கி என்ன ஜிபி 300 எவ்வளோடா இது? ஆஃபர் வந்து 349 ரூபா. ஏர்டெல் 8056258262 இதான் என் நம்பரு. சரியா? அந்த நம்பருக்கு ஏர்டெல்லில் 349 ரூபா. யாராவது ஒருத்தவங்க போட்டு விடுங்க, எல்லாம் போட்டு விட்டாதே போ. இல்லைன்னா அதிலே வாட்ஸ்அப் இருக்குது, அதில் வந்துட்டு பாய் நான் போடணுமான்னு கேளுங்க, நானே சொல்கிறேன். ஏன்னா நீங்கள் பாட்டுக்கு போட்டு விட்டீங்கன்னா எல்லோரும் போட்டு விட்டால் முடிஞ்சிச்சு. யாராவது ஒரு ஆள் நான் போடுறேன் பாய் அப்படின்னு சொல்லுங்கள், நானே உங்கள் கமாண்டில் வந்துட்டு ஓகே அப்படின்ட்டு நானே நம்பர் சொல்கிறேன். சரி, ஓகே, அந்த விஷயத்துக்கு வருவோம். இது எதுக்கு சொல்கிறேன்னா, நெட்டு வந்துட்டு நீங்களே யூஸ் பண்ணுவீங்க. நான் 2 வீடியோ போட்டாலே அது 1.5 ஜிபி போயிடுது. அது ஒன்று. ரெண்டாவது வந்துட்டு லைவ் வரலான்னு ஆசைப்பட்றேன். ஏன்னா இந்த சனியனுங்கெல்லாம் லைவில் வந்துட்டு கூத்தடிச்சிக்கிட்டு இருக்குங்க. அதனால் வந்துட்டு நம்மளும் லைவில், ஏன்னா இப்படி பேசி நான் கமாண்டில் வரதை விட லைவில் பேசும்போது அது ஒரு இது இருக்குது. நான் ரொம்ப நாளாச்சு லைவ் வந்து, அதுவும் வரணுன்னாலும் நெட்டு வேணும். சரி ஓகே. அப்புறம் ஹாய் சூர்யா, சுப்புலட்சுமி, சுப்பு சுப்பு, ஏன் வாயே அந்த மாதிரி தான் போகுதா? சுப்புலட்சுமி. அப்புறம் யார்? சோடாபட்டி சுமி. அது ஏன் சொல்கிறேன்னு இப்போ சொல்கிறேன். சுப்புலட்சுமி, உன்னை அந்த பேர் சொன்னால் உனக்கு பிடிக்காதோ? ஆமாம்ல, நீங்கள் தான் இப்போ வந்து செலிபிரிட்டி, அப்புறம் வந்துட்டு யூடியூப்பர். உங்களையெல்லாம் இவங்களெல்லாம் யார் ஃப்ரெண்ட்ஸ் வந்து முதல்ல இந்த கடையை போட்டு வியாபாரம் பண்ணி கூவி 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 விற்க சொல்கிறது? கூவி கூவி விற்க விற்க நம்ம டார கிழிச்சிக்கிட்டு இருக்கோம். ஃபஸ்ட்டு கிழிக்கிறது நம்மளே இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இல்லை, நான் இல்லை, யாருமே கிடையாது. புரியுதா உங்களுக்கு? இந்த கமாண்டில் கிழிக்கிறதோ நான் பேசி கிழிக்கிறதோ நம்மளாம் கிடையாது, நம்மளாம் அடுத்த பட்சம். அந்த சுப்புலட்சுமி கிழிக்கிறது சுமி.
அடிடா சண்டால சிறுக்கி சக்காலத்தி முண்டை, அடி கேவடியா ஊர்ல ஒல்ட்டவளே, நீ ஏண்டி என் புருஷனை வச்சிருக்க
அப்படின்ட்டு அவ ஒருத்தி. இந்த சுப்புலட்சுமி சுமி அந்த மாதிரி கிழிக்கிறாளா? சுப்புலட்சுமி இதை விட பயங்கரம்.
அடி வாடி, உன்கிட்ட இல்லாத தாண்டி என்கிட்ட இருக்கு, அதனால தாண்டி அந்த நாரப்பை என் கவட்டக்குள்ள வந்து நிக்கிறான், பாத்துருவோண்டி பாத்துருவோம்
அப்படின்ட்டு இவ. இதுக்கு ரெண்டுத்துக்கு இடையில ரெண்டு கவட்டைக்குள்ள மாட்டிக்கிட்டு இருக்கிறது சிக்கா. இந்த மூணு சனியனுங்களும் அவங்களே, அதாவது பார்த்தீங்கன்னா இவளை அவ கிழிக்கிறது, அவளை இவ கிழிக்கிறது வீடியோ லைவு. அதே மாதிரி இது ரெண்டையும் தனித்தனி பட்ட பட்டில் கிழிக்கிறது, பாராட்டுறது, பேசுறது, கொஞ்சுறது, நக்கிறது இவனோட வீடியோ. இதுதான் நடக்குது. இது யாராவது கேட்டாங்களா? இல்லை தமிழ்நாட்டுக்கு இந்த மாதிரி இவங்களோட இந்த படுக்க இந்த அசிங்கமான விஷயங்கள் யாராவது கேட்டாங்களா? யாராவது டெய்லியும் வந்து உட்காந்துக்க குத்த வச்சு உட்காந்துக்கிற அந்த நேரம் உண்டை. ஃபஸ்ட்டு இந்த சுமியை வந்து ஒரு கல்சடான்னு தெரிஞ்சு போச்சு. ஏன்னா நிறையா பேர் சொன்னீங்க, நான் நம்பலை. அதுக்கப்புறம் போக போக பார்த்தா இதோடைய ஆட்டம்லாம் கிழட்டு முண்டை. 80 வயசு ஆகுது, இன்னும் மனசுக்குள்ளே ஒரு சுடிதார் ஒன்று போட்டுக்கிட்டு இந்த சூம்பி போன அந்த இது மாதிரி, அது பேர் என்ன, நல்லி எலும்பு மாதிரி இருந்துக்கிட்டு கிழட்டு முண்டை. உன் வயசுலலாம் வந்துட்டு எல்லா கிழவியும் வந்து என்ன பண்ணுது, ரோட்டில் வந்துட்டு இப்போ முடியாத காலத்தில் நல்லா, அதாவது வயசான கிழவிங்க முதற்கொண்டு இப்போ சம்பாதிக்குதுங்க, கடை போட்டு சம்பாதிக்குதுங்க, நல்லா என்னென்னமோ பழ வியாபாரம் பண்ணுதுங்க. அந்த மாதிரிலாம் உன் வயசில் 80 வயசில் அவங்கெல்லாம் உட்காந்து இப்படி பண்ண. ஆனால் நீ அந்த மூஞ்சி சிக்கா அம்மா ஒன்று இருந்துச்சு பத்தியா? ஃப்ரெண்ட்ஸ் நல்லா இருக்கீங்களோ? நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கணும், நானும் நல்லா இருக்கணும், என் பிள்ளையும் நல்லா இருக்கணும். அதே மாதிரி நீ உன் முகரக்கட்டை அப்படி தான் மாறிக்கிட்டு வந்துருச்சு. இன்னொரு ஒரு வருஷமோ 2 வருஷமோ டொக்கு டொக்கு. ஏய் நான் சொல்கிறேன்னு உனக்கெல்லாம் டொக்கு வராதா? நீங்களாம் வயசாகும். ஆனால் இந்த மாதிரிலாம் நாங்கள் வந்துட்டு அநியாயம் பண்ண மாட்டோம், சரியா? எல்லாருக்கும் வயசாகும், எல்லாரும் வயசு கிளம்பணும். ஏன்னா நம்ம சொல்லிக்கணும் ஃப்ரெண்ட். முன்னாடியே வந்து கமாண்டில் இவனுங்க வந்து சொல்லுவானுங்க, வணக்கம் மட்டும் சுமியை மட்டும் பேசுகிற கிளவியாவாங்க. நீ வந்து அடியே அது ஆல்ரெடி கிழட்டு முண்டை கிளவிங்கன்னா. இந்த இப்போ ஒரு அம்மா கூட ஒரு வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கு. ஒரு பையன் ஒரு பாட்டி பேரன்னு நினைக்கிறேன், சூப்பராக இருக்குது. அந்த பையன் அந்த பாட்டியை வச்சுக்கிட்டு நல்லா செம்ம டான்ஸ் ஆடுறான். அந்த பாட்டியோட நிறைய ஃபேஸ்புக்காக இருக்கட்டும், இன்ஸ்டாவாக இருக்கட்டும், யூடியூப் எல்லாத்துலேயுமே அந்த பையன் நல்லா வைரல். ஏன்னா சூப்பராக இருக்குது, பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. அந்த பாட்டி வந்து அவன் சொல்கிற மாதிரி செய்யாமல் அப்படி இப்படி அது செய்யும்போது அது ஒரு இன்ட்ரெஸ்ட்டு. இந்த மாதிரி வீடியோஸ்லாம் பார்க்கும்போது நமக்கு ஒரு மனசு ரிலாக்ஸ். நம்ம ஒருத்தர் இந்த மாதிரி மூதேவிங்க பண்ணுற விஷயத்தினால தான் நம்ம டென்ஷன் டோட்டலி. நீ ஏன் பார்க்குற அப்படின்னு கேட்பீங்க. நான் மட்டும் பார்க்கல, உலகமே பார்க்குது, உலகமே காரி துப்புது. ஏன்டா என்னை மட்டும் சேர்க்குறீங்க? நான் கரும இந்த வீடியோலாம் போய் பார்க்க மாட்டேன். எனக்கு ஏற்கனவே நான் வீடியோ போடுறதுக்கு <coughs> நெட் இல்லாமல் நான் இருக்கிற நெட்டை வச்சு நான் போட்டுக்கிட்டு இருக்கேன். எனக்கு வர்ற இம்ப்ரூவ்மெண்ட் எல்லாமே அந்தந்த சின்ன சின்ன கிளிப்பாக எடுத்து எனக்கு அனுப்பி விட்ருவாங்க. ஐயோ இந்த மாதிரி பேசுகிறாங்க, இந்த மாதிரி பேசுகிறாங்கன்னா அப்போ அதை வச்சு தான். ஆனால் நான் ஃபுல்லாக வீடியோ பார்க்கணும்னு வச்சுக்கிங்களேன், எனக்கு ஒய்ஃபை கனெக்ஷன் இருந்தால் தான் நான் உள்ளே போய் பார்ப்பேன். ஏன்னா இந்த நாதாரி நாய்களுக்காக என் நெட்டை நான் வேஸ்ட் பண்ண மாட்டேன், புரியுதா? அப்புறம் சுப்புலட்சுமி உன்னை எவனாவது கேட்டாங்களா? டெய்லியும் வந்து எப்படி தெரியுமா ஃப்ரெண்ட்ஸ், இவ எப்படி தெரியுமா உட்காந்துக்கிற அந்தவங்க நல்லா வீட்டில் வேலை பார்க்குறாளோ வேலை பார்க்கலையோ நல்லா ஆர்டர் பண்ணி திங்கிறாளோ பண்ணி பெருத்தவளோ. ஏன்னா இவளுக்கெல்லாம் வந்து யாருமே அதான் குடும்பத்துக்கு லாய்க்கு இல்லாதவள என்ன பண்ணுறது, தேவடியா ஊர் தேவடியாளுங்க. இவனுக்கெல்லாம் வந்துட்டு அந்த திங்கிறது தூங்குறது நல்லா பப்பரப்பான்ட்டு காவட்டையை விரிச்சிக்கிட்டு படுக்கிறது. எவன் அந்த புரோக்கர் வந்து வெளியில் போயிடுவான் அப்பப்போ, எவன் எவன் 50 ரூபா 100 ரூபா கிராக்கியோ கொண்டு வந்து விட்றது, இதுதான் அவங்க வேலை. அதில் இடையில வந்து யூடியூப் தான் மெயின் இப்போது. ஏன்னா அந்த டைம்லாம் முடிஞ்சிருச்சு, சரியா? அதனால் உட்காந்துக்கிறது எப்படி தெரியுமா? இப்போ பாருங்க சூர்யா எப்படி தெரியுமா, இப்போ சுப்புலட்சுமி அப்படி எப்படி பேசும்போது ஹாய் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், அது ஒரு தலைப்பு ஒன்று போட்டுக்குவா. கோகுல் கோழி குழம்பு சாப்பிடல, சிக்காவுக்கு இன்றைக்கி மூத்திரம் வரல, சுமிக்கு வந்துட்டு ஜட்டியில் ஓட்டை, இது வந்து தலைப்பாக இருக்கும். அப்போ அதை வச்சு ஒரு பேச்சு பேசுவாள். அந்த சுமி தேவடியாக இருக்காள அவ நீங்களே சொல்லுங்கன்னு. இப்போ நான் சூர்யா மாதிரி இது லைவில் எப்படி பேசுவாளோ அதே மாதிரி பேசுகிறேன். லைவில் வீடியோவிலே கொடுத்தான்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த டைட்டில் வச்சுக்குமா, சுமிக்கு ஜட்டியில் ஓட்ட ஏன் ஜட்டி நல்லா இருக்கு, ஓகேவா? இதுதான் டைட்டில். இப்போ அவ எப்படி திரும்ப பேசுவா? ஃப்ரெண்ட்ஸ், அந்த நாதாரி முண்டை சுமி இவளுக்கு வந்து ஜட்டி, ஒரு ஜட்டி வாங்க துப்பு இல்லை, ஒரு ஜட்டியில் ஓட்டை இருக்குது, அதை வாங்க துப்பு இல்லாத நாதாரி முண்டை நான் வச்சுருக்கேன் சூப்பரான போத்தீஸ் ஜட்டி, அந்த போத்தீஸ் ஜட்டி லெவலுக்கு இவ வருவாளா? ஏன்டி நாரம் முண்டை சுமி, உனக்கெல்லாம் எதுக்குடி மான ரோசம் அப்படின்ட்டு இவ சுமி ஒரு சோடா கண்ணு வேறு தெரியலையா, சோடா புட்டி ஒன்று போட்டு அது என்னமோ ஒரு டைட்டில் ஒன்று போட்டுருந்துச்சுப்பா. ஐயோ மறந்து தொலைஞ்சிட்டு, எழுதி வச்சு தான் இனிமேல் படிக்கணும் போல் இருக்கு. என்னமோ ஒரு டைட்டில் ஒன்று சிக்காவை பற்றி பேசியிருந்தா போல் இருக்கு. சிக்கா இந்த மானங்கெட்ட பையன் எனக்கு தேவையில்லை. ஆமாம் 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 ஆமாம், அது நீ தேவையில்லை தேவையில்லன்ட்டு முண்டை கிழட்டு முண்டை, அந்த கிழட்டு கூணு கிழவனை தான் வச்சுக்கிட்டு 2 நாளைக்கு முன்னாடி அவன் வந்து வர்றான், உன் அடுப்படியில் நிற்கிறான், அவன்கிட்ட அப்படி பள்ளி கலி பேசுகிறேன், ஏன்டி அப்படி தூ நார முண்டை மொல்ல மாதிரி ஃப்ராடு நாய்களா வர்றானா. 2 நாளைக்கு அப்புறம் மானங்கெட்ட பையன் தேவையில்லை, மானங்கெட்ட பையன் தேவையில்லைன்னா போய் தூக்கில் தொங்கு, அவன் தான் மானங்கெட்ட பையன், அவன் பேரில் இப்போ நீயும் நீ பண்ணுங்கடி பண்ணுங்கடி, உங்களுக்கு சீக்கிரமாக நடக்கும். அல்லா அப்பா. இதில் தான் நிறைய பேர் சொல்கிறாங்க சுமி முஸ்லீம் முஸ்லீம் அதாவது முஸ்லீமுங்கிறாங்க, முஸ்லீமுக்குள்ள அறிகுறி அவளுக்கு இல்லையே. ஏன்னா சிக்கா பையன் வந்து அது தெரியல, அது தரங்கட்டது, அது இஸ்லாத்தில் சேர்க்கல. ஏன்னா நிறைய பேர் ஃபாரின்லேருந்து நிறைய பேர் மெசேஜ் பண்ணியிருக்காங்க, இந்த நாதாரி பையெல்லாம் பள்ளியாசலில் எங்கள் ஊர் பள்ளியாசல் பக்கம்லாம் வந்தான்னா செருப்பாலே அடித்து அனுப்புவோம் அப்படின்ட்டு. காஃபி இருக்கு பொறுத்த நாய், இந்த நாய் வந்து முஸ்லீம் முஸ்லீம்னா எனக்கு அது ஒன்று புரியலை. இவன் முஸ்லீமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது, அது ஒன்று இருக்குது, அது அப்புறம் பேசுவோம். ஏன்னா இதுக்குள்ளே அதை இழுக்கக்கூடாது. இவன் வந்து அந்த மாதிரி ஒரு இஸ்லாத்தில் இருந்து வந்த பொண்ணு இப்படி இருந்தான்னு வச்சுக்கோங்களேன், இவெல்லாம் அதை விட பயங்கரமாக கிழிக்கணும். ஏன்னு வச்சுக்கோங்களேன், கிளி நான் கிளி டாராக கிழிப்பேன். அது நான் போக போக பார்க்குறேன். மாமாவுக்கு கோவம் வந்துருச்சு. அப்படி இருக்கு. இப்படி ஓடிக்கிட்டு இருக்க இந்த சுச்சுவேஷனில் தான் இவளுக்கு கடை பரப்பி வியாபாரம் பண்ணுறது. கடை பரப்பி வியாபாரம் பண்ணுறது. ஏ விரால் மீன் விரால் மீன் சுமி மீன் சுமி மீன் சுமி மீன், ஹோய் கூறு அஞ்சு கூறு அஞ்சு கூறு அஞ்சு. அவ ஏ சூர்யா மீன் சூர்யா மீன் சூர்யா மீன், ஏ கூறு பத்து கூறு பத்து கூறு. நடுவில் இந்த புரோக்கரு அந்த தேவடியா பையன் தான் ஃபஸ்ட்டு இதுங்க ரெண்டுத்துக்கும். என்ன நீங்கள் நினைக்கிறீங்க ஃப்ரெண்ட்ஸ், என்னடா ஒரு பொண்டாட்டியை வச்சே இந்த காலத்தில் ஓட்ட முடியாது, இவன் எப்படா ரெண்டாவது? அதெல்லாம் கிடையாது, அது சூம்பி போனால் அவளே சொல்கிறாளே, அதுக்கு மட்டும்தான் அது ரெண்டுத்துக்குமே. இவன் வந்து புரோக்கர். இவன் என்ன பண்ணுவான், ஐட்டத்துங்களை என்ன பண்ணுவான், ஐட்டத்துங்களை கூட்டி கொடுக்கறது. எவன் இவன் நல்ல கஸ்டமரை கிடைக்கிறனோ அந்த அந்த ஏங்கி போய் கிடப்பானுங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி உள்ளவங்களை கூட்டி வந்து கூட்டி கொடுக்குற ஒரு புரோக்கர், ஏஜென்ட், ஏஜென்ட் சிக்கா. அது நிறைய பேர் நிறைய பேர் வைக்கிறீங்கடா. எப்பா என்னால் சிரித்து மாற முடியலடா. ஏஜென்ட்டு சரி, அது இருக்கட்டும். இப்போ இன்னொரு விஷயம், நேற்று ஒரு லைவில் போட்டிருப்பா போல் இருக்கு, அது நிறைய பேர் எனக்கு மெசேஜ் பண்ணீங்க. என்னது மிரட்டுறா யாரை? மண்ணைய. சூர்யாக்கா சூர்யாக்கா சூர்யாக்கா, நான் இனிமேல் உங்களை பேச மாட்டேக்கா, என்னை விட்டுருக்கா மாமுக்கா, பயமாக இருக்குக்கா எனக்கு, நீ ஏதாவது பண்ணிப்புடியோ இல்லையே, என் தொண்டையை கடிச்சு புடியோ இல்லையா, கடிச்சு புடியோ, எனக்கு பயமாக இருக்குக்கா. அடி முண்டை. ஒன்று தெரியுமா ஃப்ரெண்ட்ஸ், இவ ஏற்கனவே கதற விட்டவ. இவளை கதற விட்டது போன ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி தெரியும். பம்முவா கடந்துட்டு கருப்பி கடந்துக்கிட்டு பம்மு இவளும் சரி, ரெண்டையும் அரெஸ்ட் பண்ண வைக்கிறதுக்காக பட்ட பாடு, ரெண்டும் வந்துட்டு நடு ரோட்டில் நின்றுக்கிட்டு கத்துன கத்து, அது இல்லாமல் வீடியோ போட்டு வீடியோ போட்டு ஓனும் அழுத அழுவ, இதெல்லாம் இன்னும் மறக்க முடியாது. அதெல்லாம் சுவானகம். எனக்கு வந்துட்டு 3 சேனல்ஸ். அதாவது பார்த்திங்கன்னா இந்த சேனல் வந்து இது நான் தனிப்பட்ட முறையில் என்னுடைய ஓன் யூஸ். அதுக்கப்புறம் இன்னும் 2 சேனல்ஸ் இருக்குது, அது வேறு ஒரு பார்வையில் இருக்குது. அதில் நல்ல விஷயங்கள் போட்டுக்கிட்டு இருக்கோம், நல்ல காமெடி விஷயங்கள். ஏன்னா அவனுங்களே சொல்கிறானுங்க, வாங்க இந்த சேனலில் அந்த நாய்களை கிளிப் போட்டு, அதுலலாம் லட்சக்கணக்கான பேர் இருக்காங்க. இந்த நாதாரிங்களாம் அங்கே கிளிக்கணும்னு நினச்சின்னா நான் எப்படி வேணாலும் அதுக்குள்ளே வருவேன். அது மட்டும் இல்லாமல் என்னுடைய ஃபேஸ்புக் பேஜ் கிடையாது, ஃபேஸ்புக்கில் ஃபாலோவர்ஸே கிட்டத்தட்ட 73,000 தாண்டி போயிட்டுருக்கு. ஏன்னா இவங்க இதுக்குள்ளே நான் வந்தேன்னா இன்னும் டாராக கிளியும், நான் அதுலேயும் வரலாம். அதில் நான் வேறு விஷயங்களை பேசிக்கிட்டு இருப்பேன், வேறு நல்ல விஷயங்களை பேசுவேன். நான் நினச்சேன்னா இந்த யூடியூப்பை விட்டு நான் அதில் போவேன். இல்லை இன்ஸ்டா இருக்குது, இன்ஸ்டாவில் வந்து டாராக கிழிச்சா இன்னும் கிழிப்பாங்க. அப்போது ஐடிஸ் வந்து பிரச்சனையே கிடையாது. இவளுக்கு வந்துட்டு சூர்யா பயந்துட்டனோ பயந்துட்டனோ ஆடி போடி தேர் பொறிக்கு முண்டை உன்னால் ஒரு வேணாம். அதை நான் போகும்போது சொல்கிறேன். இன்னொரு விஷயம் இருக்குது, இவளுக்கு டீம் லீடர்ஸ் ஒரு 4-5 பேர் இருக்காளுவோ, இவளுக கூட 2 பேர் இருக்கானுங்க. அதெல்லாம் சீக்கிரமாக வரும். இப்போ இந்த யூடியூப்பில் இல்லைனாலும் வேறு யூடியூப்பில் வரும். வர வப்ப நான் வந்து பேசுவேன், அப்போ தெரியும் நேராக கிளிக்கிறது. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், நானும் வெயிட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன், நீங்களும் வெயிட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அதில் இன்னொரு விஷயம், சுப்புலட்சுமி உன் ஏரியாவில் நேற்று லைவில் வந்து சொல்லு, இது வீடியோவில் சொல்லியிருக்கா போல இருக்கு, யாரோ 2 பேர் அவங்க தெருவில், அது நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறீங்க. நீங்கள் பார்த்துருவீங்கப்பா, நான் பார்க்குறேனோ இல்லையோ, நீங்கள் தான் எல்லோரும் குமிஞ்சு கிடக்குறீங்க அதுக்குள்ளே. அது எனக்கு தெரியும் நீங்கள் ஏன் குமிஞ்சு கிடக்குறீங்கன்ட்டு. அவளுக்கு சி அந்த 2 பேர், அந்த தெருவில் உள்ளவங்க 2 பேர் வந்து குசு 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 குசுன்னு சொல்லிட்டு போயிட்டாங்களாம் இவளை காலி பண்ணுற வைக்கிறதுக்காக. அப்புறம் எப்படி அது அவங்க செய்கிறது நியாயம்டி சூர்யா, தெரியுமா தெரியாது? அவங்கெல்லாம் நல்ல குடும்பத்தில் உள்ளவங்களாம் தெருவில் இருக்கும்போது உன்னை மாதிரி நாதாரியெல்லாம் வந்துட்டு நாரடித்து கிழிச்சிக்கிட்டு இருக்க அந்த தெருவுக்கு தான் அசிங்கம். அப்புறம் அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க உன்னை வந்து விரட்டாமல் உன்னை வந்து வாங்க சூர்யா நல்லா பேசுனீங்க, நேற்று நல்லா சிக்காவோட படுத்தீங்களா, நேற்று இந்த வீடியோ பார்த்தோம், ஐயோ சூப்பராக இருந்துச்சுக்கா, ஏ சிக்காவை பார்த்தக்கா அப்படிங்க தேர் பொறிக்க முண்டை.
அதெல்லாம் நல்ல குடும்பத்தில் உள்ளதுவோ. அந்த தெருவில் நீங்கள் இருக்கிறதுனால தான் உங்களை விரட்டுறாங்க. ஆல்ரெடி திருப்பூர்லேருந்தே விரட்டியாச்சு. அப்புறம் மதுரையில் வந்து தஞ்சம் அடைஞ்சு அப்படி இப்படி ஓட்டிக்கிட்டு இருக்கேன். தெருப்பொறுக்கி உன்னெல்லாம் நல்ல நல்ல ஃபேமிலி இருக்கிற ஏரியாலெல்லாம் உனக்கெல்லாம் வந்துட்டு இடமே இருக்காது. நீ எல்லாம் இருக்க வேண்டிய இடம் எது தெரியுமா? பாம்பே. பாம்பேயில் போயிட்டு ரெட் லைட் ஏரியான்னு ஒன்று இருக்கும். அங்கே பாரு, அந்த சைடில் போயிட்டு நீயே சுமி சிக்கா இதெல்லாம் 3 பேரும் போயிட்டு ஒன்றா கொடுத்தனா இங்கே யாரும் உன்னை டார்ச்சர் பண்ண போகிறதும் கிடையாது, உனக்கு எதுவும் பண்ண போகிறது கிடையாது. உனக்கு பிஸ்னஸும் சூப்பராக ஓடும். உனக்கு அவளுக்கு அவனுக்கு அவனுக்கு புரோக்கருக்கும் அவனுக்கு நல்லா ஓடும். என்ன கொஞ்சம் ஹிந்தி, ஆமாம் உனக்கு தமிழே வராதுல்ல. கைசா ஹே பையா, மேரா நாம் சூர்யா ரவுடி பேபி சூர்யா, मेरे का मैं 100 पैसा मैं एक रात को आएगा मैं डर डर அப்படின்னு வீடியோ போடு, செம்ம வசூல். நீ அங்கே போகிறதுக்கு தான் லாய்க்கு. சரியா? மதுரை எப்படிப்பட்ட மண், அந்த மண்ணில் வந்து இருந்துக்கிட்டு இந்த நாதாரித்தனம் பண்ணிகிட்டு இருந்தால் உன்னை விரட்டாமல் நான் இது பண்ணுவாங்களா? அதுக்கு அவங்களுக்கு வார்னிங் விட்ற நீ. சரியா? அவங்களாம் எப்படி தெரியுமா நினைப்பாங்க, நீ இப்போ தெருவுக்குள்ளேயே நீ வந்து ஒரு தெரியும் சரியா, நீ வரும்போது நீ அவன் அந்த அந்த இப்போ ஒருத்தனை வச்சுக்கிட்டு நிற்கிற ஏஜென்ட்டு, அவனை கூட்டிகிட்டு வரும்போது என்ன தெரியுமா பேசுவாங்க? ஐயோ சூர்யா அக்கா கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வருது அப்படின்ட்டு அந்த பொம்பளை எல்லாம் அப்படியே பேசுவாங்க. கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வருது பாருங்கள், ஐயோ உத்தமி பத்தினி, இந்த பாரு நல்ல ரெண்டு பிள்ளைய நல்லா வளர்த்து இன்றைக்கி எவ்வளோ பெரிய இடத்துல இருக்காங்க அப்படியா எழுதி பேசுவாங்க. இப்படி தான் பேசுவாங்க. நான் இப்போ பேசுகிற பாரு, இதுதான் இதுதான் எப்படி தெரியுமா? வரா பாரு நாரா முண்டை, கட்டின புருஷனை விட்டுட்டா எங்கெங்கேயோ போய் ஜெயிலுக்கு போயிட்டு வந்த நாதாரி முண்டை டெய்லியும் ஒரு வீடியோ போடுறா, அதை வண்ட வண்டையாக பேசுகிறா, கண்டார ஒளி சிரிக்கி முண்டை, இவெல்லாம் இந்த தெருவுக்குள்ளே வரலாமா? ஆமாண்டி ஆமாண்டி, நேற்று ஒரு வீடியோ பார்த்தேன்டி, அந்த சிக்கா பையன் இருக்கானே சுமிக்கிட்ட போய் என்னமோ பண்ணாலும் இவ அந்த திட்டு திட்டுறாடி. ஆமாண்டி, அதாவது பிரச்சனை இல்லடி, இவ வந்துட்டு அவளை பேசுகிறா, அவள் இவளை பேசுகிறா, ரெண்டு முண்டையிலும் சேர்ந்து இந்த தெருவை நாரடிக்கிறாளுடைய. அப்படிதான் உன்னை கிளிப்பாளுங்க. உன் தெருவுக்கே பிடிச்ச சாபம் தான் நீங்கள். ஆனால் தயவு செஞ்சு அந்த யார் அந்த ரெண்டு பேர் நல்லவங்க யாருன்னு தெரியலை. கண்டிப்பாக வந்துட்டு என்னோடய வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நன்றிகள் கோடி. இந்த நாதாரி எங்கேயுமே இருக்க முடியாது. மிஞ்சி மிஞ்சி போனால் ஏதாவது இந்த கல் சடைங்களாம் இருக்கும் பாருங்கள், இந்த இதே மாதிரி கேரக்டரில் அந்த ஏரியாவில் தான் போயிருக்கணும். சென்னைக்கெல்லாம் வந்துடாது. நான் சென்னைக்கு இன்னும் கம்மிங் சூன். மேக்ஸிமம் வந்து சாலிகிராமம், வடபழனி இதில் தான் இருப்பேன். ரூமெல்லாம் பார்த்தாச்சு. நாங்கள் ஒரு வேறு ஒர்க்கு, நம்ம சினிமா ஒர்க்கு, ப்ராஜெக்ட் ஒர்க்கு, அதுக்காக வரப்போகிறேன். இன்னொரு கொஞ்ச நாள் அங்கே வந்துடுவேன். நீலாம் அங்கே வந்து பாரு. காசிமேடு, வண்ணாரப்பேட்டை, ராயப்பேட்டை, ராயப்பேட்டை, குராமப்பேட்டை, பேட்டா ராப். அப்போ பேட்டா ராப்லலாம் ஒன்றாலும் வச்சு பேட்டா ராப். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வெள்ளிக்கிழமை இது வரைக்கும் பேசியாச்சு. இந்த இவ வந்து யாராவது அவள் போடுற வீடியோவுக்கு வந்துட்டு கமாண்ட் இதுக்குள்ளே வந்துட்டு என்கிட்ட போட்டு ஏன் தாலியாக இருக்காதிங்க. நானும் அதாவது பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன் அப்பப்போ அந்த கருமம் முடிச்ச மூதேவிங்களை. சரியா? வந்துட்டு மண்ணை சாதிக்கு அவங்கள இப்படி பேசுனாங்க, அவங்க மண்ணை சாதிக்கு இப்படி பிடுங்குனாங்க அப்படி. ஏண்டா அப்படி பேசுனா பேசிட்டு போகட்டும். ஏண்டா நான் ஏண்டா அவளுக்கு எப்பயாவது தானடா என்னை பேசுகிறாளுவோ, நான் தான் டெய்லியும் பேசிக்கிட்டு இருக்கேனே. அப்போ அவளுக்கு ஒஸ்தியா நான் ஒஸ்தியா?
அதனால எதுக்கும் பயப்படாதீங்க, நான் இருக்கேன், என் சப்போர்ட் இருக்குது, என் டீம் இருக்குது. சரியா? இந்த சேனல் இல்லைன்னா இன்னொரு சேனல், இன்னொரு சேனல் இல்லைன்னா இன்னொரு சேனல், ஃபேஸ்புக் இருக்குது, இன்ஸ்டா இருக்குது. ஏன்டா இல்லாத இடமாடா இல்லை? இல்லைன்னா இன்னொரு விஷயம் தெரியுமா? இப்போ நிறையா பேர் யூடியூப் வச்சுருக்கீங்கள, நிறையா பேர் வந்து என்ன சொல்கிறீங்கன்னா, என் சேனலுக்கு வந்து நீங்கள் பேசுங்க அப்படின்ட்டு. அதாவது இவங்களை கிழிக்கிற சேனல்லே நிறையா பேர் கண்டிப்பாக. ஆனால் நீங்களாம் எந்த ஊரில் இருக்கீங்கன்னு தெரியலையே. சீக்கிரமாக வந்துட்டு மதுரைக்கு வந்துட்டு கள்ளழகர் இது சித்திரை திருவிழாக்கு வரலான்ட்டு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஐடியா பண்ணியிருக்கோம். ஐயோ ஐயோ மதுரைக்கா? சிக்கா சூர்யா இருப்பாங்களே, பயமாக இருக்குது, என்னை ஏதாவது பண்ணி விட்டாங்கன்னா. அப்படியா? மதுரைக்கு வருவேன், மதுரைக்கு வாரேனடி அந்த கள்ளழகரை பார்க்க தனி. அந்த மாதிரி இந்த பாருங்கடா, பேசிக்கிட்டே இருக்கும்போது நெட்டுக்கு எக்ஸ்பிரி டுடே சி எஸ்டர்டேன்னு போட்டு இன்னும் மெசேஜ் பண்ணுறானுங்க. சரியா? மதுரைக்கு வந்து கல்ல. ஆனால் எனக்கு இன்னொரு ஆசை என்ன தெரியுமா? அந்த மதுரை சித்திரை திருவிழாவில் இந்த முட்டைங்க இதுங்க வீட்டுக்குள்ளே தான் போடும். ஏன்னா வெளியில எல்லாம் பப்ளிக்கில் போட்டாக்கா எங்கே தெரியுமா போடும்? அந்த கூழ் குடிக்கிற இடம், ஏதாவது சின்ன ஹோட்டலாக இருக்கும் பாருங்க, அங்கே போயிட்டு நிற்பாளுவோ. இல்லைன்னா கல்யாணம் ஏதாவது ஒரு விசேஷத்துக்கு போனான்னு வச்சுக்க, ஏதாவது ஒரு கல்சடை கல்யாணத்துக்கு அங்கே போயிட்டு கடைசி பந்தியில் உட்காந்துக்கிட்டு அங்கே வீடியோ போடும். நாங்கள் பார்த்தீங்களா, எங்களுக்கு என்றைக்கு சிக்காவுக்கும் இன்றைக்கி சிக்கன் பிரியாணி கொடுத்துருக்காங்க, மட்டன் பிரியாணி கொடுத்துருக்காங்க, பன்னிக்கறி கொடுத்துருக்காங்க, பன்னி சூத்து கொடுத்துருக்காங்க. உங்கள் மனசுக்குள்ளே என்ன தெரியுமா ஓடும்? ச்சீ, ஒரு டைலாக் இருக்குது, யாருடா இது இந்த கிளி கிளிக்கிறா அப்படின்னு படத்தில் டைலாக். ஆனால் நீங்களே யாருடா இவன் இந்த கிளி கிளிக்கிறான்னு நினைக்கிறீங்களா இல்லையா? அது மட்டும் ஓகேவா? ஓகே, உங்கள் சந்தோஷமே என் சந்தோஷம். இந்த நாதாரி முண்டைங்களோட பேச்சை நீங்கள் கேட்டு கொந்தளிக்கிறத விட என் வீடியோஸ் பார்த்து நீங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருக்கீங்க, அது சந்தோஷம். அவங்கள கிழிக்கிற வீடியோவுக்கு மட்டும் இல்லை, நல்ல அட்வைஸ் நல்ல விஷயங்களும் வரும், அதையும் பாருங்கள். இதையே பார்த்துக்கிட்டு இருக்கணும்னு இது கிடையாது. சரியா? சுப்புலட்சுமி இப்போ தான் ஒரு 2 பேர் சேர்ந்துருக்காங்க உன் தெருவில், இன்னும் சேருவாங்க. ஒன்று தான் சொன்னேனே, பாம்பேக்கு ஓடிடு, ஒழுங்காக ட்ரெயின் இருக்கும், இது சென்ட்ரலில் பாம்பேக்கு ட்ரெயின் இருக்குது. அந்த உன் டிக்கெட் கூட எடுக்க வேணாம், ஏன்னு வச்சுக்க வடநாட்டிலலாம் டிக்கெட் எடுக்க மாட்டாங்க. நீயும் ஒரு ஜோல்னா போய் மாட்டிக்க, அவளை சுமியும் தலையில் தூக்க, ஒல்லியாக தானே இருக்கா, அவள் நடக்க முடியாது, நீ இருக்கிற பன்னி சுத்து மாதிரி இருக்க, அவள் ஒல்லியாக தானே இருக்கா, அவளை இந்த பக்கம் கவட்டக்குள்ளே இப்படி மடியில் வச்சுக்க, சிக்காவை வந்துட்டு ஒரு பொட்டி இப்படி தூக்கி உட்கார வச்சுக்கிட்டு 2 பேரும் இப்படி பேசுங்க, தமிழில் பேசாதீங்க, அங்கே போயிட்டு இப்படி ஹிந்தியில் பேசுங்க. அரே பையா ஹாஜி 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 அப்படின்னு பேசுனீங்கன்னு வச்சுக்கோங்க, கரெக்டாக நீங்கள் வடக்கன்ஸ் அப்படியே போயிடலாம், அப்படியே பாம்பேயில் போயிட்டு செட்டில் ஆகிடுங்க. ஓகே, அதுதான் உங்களுக்கு நல்லது. தமிழ்நாடை பிடிச்ச சனியனே தொலையும். சரியா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வெள்ளிக்கிழமை காலையிலே அழகாக கிழிச்சிருக்கேன். நல்ல ஒரு புனிதமான நாள்.
சைத்தான்கள், அதாவது ஒரு ஒரு எப்படி சொன்னா, இன்னைக்கு புனிதமான நாள், அதாவது வெள்ளிக்கிழமை ஒரு நல்ல நாள் அப்படிங்கும்போது நல்ல நாளில் தீய சக்திகளும் இருக்கும். அப்போது ரெண்டு பக்கமும் பார்ப்பாங்க. அதனால் நான் தீய சக்திகளுக்காக பேசிகிட்டு இருக்கேன். நீங்கள் எல்லோரும் நல்லபடியாக போயிட்டு உங்களோட இறைவனை யாரோ இந்துவோ முஸ்லீமோ கிறிஸ்டினோ போங்க, உங்களுடைய இதை மனசை பாரத்தை அமைக்கி அப்படியே எனக்காகவும் சேர்த்து வேண்டுங்கடா, நானும் நல்லா இருக்கணுன்ட்டு. சரியா? அடுத்த 3 படம், இப்போ டோலாங்கிற படம் முடிச்சுட்டு 1.5 வருஷத்துக்கு மேலே ஆகுது. ஹீரோவாக பண்ணியிருக்கேன், அதுவும் வரப்போகுது. ஆல்ரெடி நடித்த படத்துங்களில் வந்த வரவேற்பை விட இப்போ வரக்கூடிய படங்கள் எல்லாம் வெயிட்டிங். அடுத்தது நிறைய இன்டர்வியூஸ் வெயிட்டிங்கு, பேனுட்ஸு கலாட்டா அது இதெல்லாம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் ஒரு ஆஃபீஸ் பண்ணி இப்போது நாங்கள் ஒரு வேறு சேனல்ஸில் நாங்கள் ஒரு ஒரு ஜாலியான காமெடிஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு இன்னொரு ஒரு மாதம் அதுக்கான வேலைகள் போயிட்டுருக்கு. நான் எப்பொழுதும் இதுக்குள்ளே அப்பப்போ வந்துட்டு போவேன். ஓகேவா? உங்களுக்காகத்தான். அப்புறம் வேறு ஒன்றும் இல்லை. நல்லபடியாக இருங்க, சந்தோஷமாக இருங்க. நாதாரிகளை கிழிச்சது இன்றைக்கி போதும். ஆனால் நெட்டை மட்டும் போட்டு விடுங்கடா தயவு செஞ்சு. மறுபடியும் சொல்லிட்டு போகிறேன், 8056258262 இதான் வாட்ஸ்அப்பு. ஏன்னா அதுக்குள்ளே வந்துட்டு ஹாய் மன்னை சாதிக்கான்னு கேளுங்க. நானே வந்து வாய்ஸ் போடுறேன். ஏன்னா நான் தான் மன்னை சாதிக்குன்னு விட்டு வேறு ஆளாவது தூக்கி நம்பரை போட்டுருவானு, அப்படி கிடையாது. I am Mannai Sathik அப்படின்ட்டு நானே பேசுவேன். என் வாய்ஸ் தான் தெரியும்ல. அதனால் போட்டிங்கன்னா இன்றைக்கி நீங்கள் நெட்டை போட்டால் தான் நாளையிலேருந்து வீடியோஸ் நிறையா வரும். இல்லைன்னா 1-2 வீடியோஸ் போட்டு போட்டு நான் வந்து இதுக்கு போயிடுவேன். சரியா? ஓகேவா? I love you, bye. Wait பண்ணுறேன் உங்களுக்காக. சூர்யா சூர்யா எனக்கு இன்னொரு ஆசை, நீயும் சரி நம்ம லைவ் முடிக்கும் போது சூர்யா சூர்யா எனக்கு நீ எவ்வளோ இந்த ஷார்ட்ஸ் எல்லாம் போடுறீல்ல, ஷார்ட்ஸ்னால் வீடியோ, அந்த ஷார்ட்ஸை எவன் கேட்டான்? நீயும் இது சிக்காவும் சேர்ந்து தொட்டு தொட்டு பேசும் சுல்தானா, தொட்டவுடன் நெஞ்சில் தில்லானா, அள்ளி அள்ளி கொடுத்தால் அசையாது அல்ல சுல்தானே அந்த மாதிரி ஷார்ட்ஸ் வீடியோ போடுங்க. ஓகேவா? நானும் பார்க்குறேன், எனக்கு ஆசையாக இருக்குது. ஏ சுமி, ஃபஸ்ட்டு அந்த கண்ணாடிக்கு லென்ஸ் வந்து அங்கே மதுரையில் தான் அரவிந்த் ஹாஸ்பிட்டலில் போயிட்டு செக் பண்ணுங்க. ஏன்னா 80 வயசில் உனக்கு ஒரு கண்ணு போயிட்டா ரெண்டு கண்ணு போயிட்டான்னு தெரியல. கேரு சுமி, நீ போய் கண்ணை செக் பண்ணு, நீ அதை முதல்ல செக் பண்ணு, அப்புறமேல நீ டான்ஸ் எல்லாம் ஆடலாம். ஆனால் ஓந்தோல்ல தாங்க முடியல. இதுங்களாவது ஏதாவது கலசட இதுங்க ஒரு கொஞ்சமாவது ஏதாவது ஒரு இதாக போடுது ஷார்ட்ஸில். நீ இருக்க பாரு, என்னமோ வயசுக்குள்ளே 18 வயசு குமரி வந்து உன் மனசுக்குள்ளே ஆழமாக பதிஞ்ச மாதிரி. எந்த மின்சாரம் பார்வையில் தேகம் தேகம் உன்னோடு நான் கொண்டு கொண்டேன், என்னை மறந்து விட்டால் இந்த உலகத்தில் வேறு.
அடியே, அதில் நடித்த மனிஷா கொய்ராலாக்கே உன் வயசு இருக்காது, கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா நீ அதுக்கு மேலே போடுற. உன் வயசுக்கெல்லாம் எப்படி தெரியுமா பாட்டு, அந்த பாட்டை மாதிரி எடு. இப்போ நான் சொல்கிற மாதிரி என்ன, ருக்குமணி ருக்குமணி அக்கம் பக்கம் என்ன சத்தம், சூர்யா சிக்கா ஒக்குறாங்க அங்கே பாரு என்ன சத்தம். ஓ bye friends, I love you. A net மறந்துடாதீங்க. பாய்.